ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இதே சப்போர்ட்டு எனக்கு கடைசி வரைக்கும் வேணுங்க. இந்த வீடியோக்கும் நீங்கள் தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோவில் நான் வாங்கியிருந்த ஒரு ப்ராடக்ட் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் இது வாங்கியிருக்கீங்க, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு திரும்ப இன்னொரு நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இதுதான் நான் வாங்கின ஸ்டீல் மாப்பு. இது ஏன் வாங்கினேன் அப்படின்னா, தண்ணி கொஞ்சம் கம்மியாக செலவாகும், அதே மாதிரி கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும் அப்படின்றதுனால தான் நான் இதை வாங்கினேன். ரொம்ப நாள் பார்த்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்துட்டு வாங்கின பிறகு நான் பார்க்கும்போது பக்கெட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மாப் பார்த்தீங்களா, இது வந்து நூலில் கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், காட்டனில். இது வந்து அந்த ஸ்பாஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பாஞ்சில் வந்துட்டு இந்த துடைக்கிறதுக்காக அது கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது எவ்வளோ நாள் உழைக்கும் அப்படிங்கிறது தெரியல. யூஸ் பண்ணி பார்த்த பிறகு தான் தெரியும். யூஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இது வந்து ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து டப்ஸு பார்த்தீங்கன்னா கிரைண்டர் மாதிரி இருந்துச்சு, சல்லுன்னு ஓடுது இப்படி சுற்றி விட்டோம்னா. அதுக்கு உள்ளார என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, அந்த ஸ்டிக்கு, அந்த மாப்பு போட்டு துடைக்கிறோம் இல்லைங்களா, அதனோட பீஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நான் எடுக்கிற எடுக்கிற அது வளையவே மாட்டேங்குது. சரி, இதுவும் ஏதோ ப்ராடக்ட் நல்லா இல்லை போல இருக்குன்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணி சரி அப்புறம் பார்க்கலான்னு வச்சிட்டேன்.
சரி, சரி,
இது வந்து ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
அது பார்த்தீங்களா, டண்டடை நல்லா இருந்துச்சு போட்டுக்கிறதுக்கு.
ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க.
ஆனால் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு, மட்டி குவாலிட்டியாக இருந்தது. உள்ளார வந்து அந்த ஹேண்டில் கொடுத்துருந்தாங்க, அந்த ஸ்டிக்கில் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி.
இது ஸ்டிக்கு
அந்த ஸ்டிக்கை ஜாயின் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இதை எடுத்துகிட்டு இந்த பெரிய ஸ்டிக்காக இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஹேண்டில் பெருசாக இருக்கும் பாருங்க, அந்த பக்கம் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும்.
எங்கே போகணுன்னு தெரியல.
நான் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணும்போது போகல, அதனால் திருப்பி பார்த்தேன், அது ரொம்ப சின்னதாக இருந்தது. அப்புறம் திருப்பி வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா உள்ளே போயிடுச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது.
வந்துருச்சுங்க.
இது லென்த்து பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது அதில். இந்த பாட்டம் எடுத்து அதில் வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தா கனெக்ட் பண்ணவே முடியல. என்னடா இது போச்சு, இது ஏதாவது ரிப்பேர் ஆகிடுச்சின்னு நினச்சிட்டேன் நான்.
கொஞ்சம்
அதுக்கு பிறகு பார்த்தா அந்த மூடி இருக்கு இல்லைங்களா, லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி யூஸ் பண்ணி இதுக்குள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஃபஸ்ட்டு டைம் வாங்கும்போது எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருந்தது. அதுக்கு பிறகு நல்லா நம்ம நோட் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்.
வச்சு
அதுக்கு பிறகு நம்ம இந்த மாப் எடுத்து அதில் ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா ப்ரெஸ் ஆகிக்குதுங்க.
இதை எடுத்து இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். என்ன
பாருங்கள், சுற்றி எல்லாமே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த ஸ்பாஞ்சு தான் கொஞ்சம் மட்டி குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கொஞ்சம் நல்லா கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு பிறகு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் வந்துட்டு 768 ருபீஸுங்க.
அவ்வளோதாங்க.
நான் வந்து எப்படி இவ்வளோ காசு கொடுத்தேன் அப்படின்னா, ஏற்கனவே 2 ப்ராடக்ட் வாங்கியிருந்தேங்க. அந்த ப்ராடக்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க. அதனுடைய ரீஃபண்டும் நான் திரும்ப கையில் காசு கொடுத்து நான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். இந்த ப்ராடக்ட் வந்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணி அமைக்க விட்ட பிறகு இது வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே நிற்க வைக்க முடியலைங்க. என்னான்னு தெரியல, பயந்துட்டேன் நான். அப்புறமா எடுத்து நான் நிமித்தி பார்த்தா அது கரெக்டாக வந்துடுச்சு.
இங்கே பாருங்க, இது சுற்றுதா, இது சுற்றுது.
இது பாருங்க, பக்கெட்டு எவ்வளோ பெருசு இருக்குன்னு, சின்னதாக தான் இருக்குது.
இந்த மாதிரி தூக்கிக்கலாம். கொஞ்சமாக தான் தண்ணி பிடிக்க முடியும்.
உள்ளே பார்த்தா கிரைண்டர் மாதிரி இருக்குது. அடியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ராலியில் இழுத்துட்டு போவாங்களா அந்த சக்கரம், அது 4 இருந்துச்சு.
இங்கே பாருங்க, அடியில் ரோல்
ஆனால் கீழே பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நின்றுக்கிட்டே எல்லாம் இழுக்க முடியாது. உட்காந்துட்டு வேணால் இந்த பக்கம் இழுத்துக்கலாம். இங்கேருந்து அங்கே 4 வீல்ஸ் இருந்தது. அதுக்கு பிறகு நம்ம வந்து வீடு இதெல்லாம் தொடச்சிட்டு அந்த தண்ணி அழுக்கு தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த லப்பர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்க, இது வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா தண்ணி அழுக்கு தண்ணி வெளியில் எடுத்துக்கலாம்.
அதை ஓப்பன் பண்ணிட்டோம்னா அது வழியாக தண்ணி கீழே வந்துடும்.
இது மூடிட்டிங்கன்னா தண்ணி
அதுக்கு பிறகு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அது மூடிடும்.
இதில் நம்ம இது பாருங்க, இது ஆன் ஆஃபு,
இப்போ வந்து இந்த இது வந்து லாக் அண்ட் ஆஃப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா லூஸ் ஆகிடும்.
இது ஆனு, இது ஆஃபு.
பாருங்கள், கீழே வந்து ஆனு, மேலே வந்து ஆஃபு.
நம்ம எடுத்து விட்டோம்னா ஆன் ஆகிக்கும்.
ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா லூஸ் ஆகிடும்.
இது நல்லா நம்ம கொஞ்சம் பெருசாக இழுத்துக்கலாம்.
நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இவ்வளோ தூரத்துக்கு வரும் பாருங்கள்.
இழுத்துட்டு நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா சுற்றுது.
இப்போ வந்து இதில் நம்ம உள்ளே வச்சு அழுத்தினோம் அப்படின்னா சர்ருன்னு நல்லா சூப்பராக பாருங்க, எப்படி க்ளீன் ஆகிற மாதிரி எப்படி சூப்பராக சுற்றுது. அதில் வந்து தண்ணி வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இதில் வந்து ட்ரை பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இங்கேயும்
ட்ரை பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்து தொடச்சிக்கலாம்.
நல்லாயிருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியாக நம்ம சீக்கிரமாக வேலை முடிச்சிடும். வீடு துடைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ப்ராடக்ட்டு.
ஆஃப் பண்ணிட்டு நம்ம எவ்வளோ தூரம் வேணுமோ ஆஃப் பண்ணிவிட்டு
அவ்வளோதான் பாருங்கள். இதை வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அது டைட் ஆகிடும். இப்போ நம்ம தண்ணி தொட்டு கீழே மாப் போட்டு இப்படி தேய்ச்சி தொடச்சிக்கலாம்.
நம்ம மாப் போட்டுக்கலாம்.
நம்ம கீழே வந்து ப்ரெஸ் ஆகாது, எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் அது போகாது கீழே.
அமுத்தினா போகாது.
பாருங்கள், அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு அந்த ப்ரெஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, டைட் பண்ணது, அதை வந்து நம்ம ஆன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம அந்த மிஷினில் வச்சு ட்ரை பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்க, லாக் ஆகி இருக்கிறதுனால அது ஒன்றும் பண்ணாது. இப்போ வந்து நம்ம லாக் எடுத்து விடலாம்.
பாருங்க, இதை ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சர்ருன்னு கீழே இறங்கிரும்.
ஆன் பண்ணி விட்டோம் சாரி
பாருங்க, நம்ம நிற்க வச்சுட்டு நம்ம சும்மா விட்டோம்னாவே போதும், சர்ருன்னு கீழே விழுந்துரும்.
இல்லை. இப்போ நம்ம
இதில் வந்து நம்ம வச்சு ட்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
இதை எடுத்து இதுக்குள்ளே வச்சு
இந்த ப்ராடக்ட் அவ்வளோதாங்க.
ட்ரை பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.